அரங்கம் தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாடியத்து கிடக்குது ரோசா.
அரங்கம் தான் உறங்க அருள்கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியத்து கிடக்குது உன் ரோசா.
எழுதி வச்ச சாந்தி செவத்திலெல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. சாடை எழுதி வச்ச சாந்தி செவத்திலெல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. தங்களையும் தங்களையும் ஆசை வச்ச இந்த மரம், தங்களையும் தங்களையும் ஆசை வச்ச இந்த மரம், வாழ வச்சு பார்க்கறையே பார்த்திருந்த ஒரு சனம்.
அரங்கம் தான் உறங்க அருள்கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரகா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியத்து கிடக்குது உன் ரோசா.
காத்து மேல பட்டாலுமே கரைக்கேதான் போகும்னு பொட்டு வச்ச ரோசா பூவே பொடி வேற வெயிலிலே. காத்து மேல பட்டாலுமே கரைக்கேதான் போகும்னு பொட்டு வச்ச ரோசா பூவே பொடி வேற வெயிலிலே. தண்ணிக்குள்ள அடங்கிடுமா சந்தேக பிரியிரு, தண்ணிக்குள்ள அடங்கிடுமா சந்தேக பிரியிரு, தன்னிருந்து பார்த்ததுன்னு சொன்னதுதான் நம்மோடு.
ஆரங்கம் தான் உறங்க அருள்கடல் நீ உறங்க,
ஸ்ரீரங்கம் தான் உறங்க
திருவாரகா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாயத்து கிடக்குது ரோசா.
வேலைக்கு போயிட்டு வரணும் போற மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே. என்னதான் வேலை செய்யறேன்னு தெரியல. இவள பாடா என்னடா என்னப்பா ரத்தம் வருது? என்னடா ஆச்சு? ஏண்டா, என்ன முதல்ல? ஏண்டா, வேலையை பார்த்து செய்யக்கூடாதா? இப்படி என்ன ஒரு வேலை செய்யுது? என்னடா வேலை செஞ்ச? ஏண்டா, இவ்வளவு ரத்தம் வருது. அப்படி என்னடா வேலை செஞ்ச?
யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
மறைமுகம் அடிச்சாங்களா?
ஆமாம்மா,
ஏண்டா தப்பு செய்யாத யாரும் அடிக்க மாட்டாங்க. அப்படி நீ என்னப்பா தப்பு செஞ்ச?
ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க. அவங்க உயிரை தம்மா காப்பாத்தினேன்.
உயிரை தானடா காப்பாத்தின, அதுக்கு என்னடா?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசின்னு. அவங்க சொன்னாங்க, எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ மணந்தால் உங்களை தான் மணந்து சொல்ல, இல்லைன்னா இறந்துடுவோம்னு சொல்லிட்டாங்கம்மா.
இளவரசியா? ஐயோ,
நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அதையும் மீறி நானும் என் மனசை பறி கொடுத்துட்டுமா.
அறிவு கட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு நாட்டு இளவரசி ஆத்துல விழுந்துட்டா காப்பாத்தணும்னு சொல்ற. காப்பாத்துனது தப்பு இல்லப்பா. அந்த பெண்ணு மனசை பறி கொடுத்துட்டா நானும் என் மனசை பறி கொடுத்துட்டுன்னு சொல்றியே, நீ சொல்ல வேண்டிய வார்த்தையா இது? ஏண்டா மனசை பறி கொடுத்துன்னு சொன்னதுக்கே உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? நாம எங்க, மன்னர் குடும்பம் எங்க? நமக்கு அவங்களுக்கும் ஒத்து வருமா? நம்மள உயிரோடு விடுவாங்களா? நம்மள உயிரோடு விட மாட்டாங்கடா ராஜா. வேண்டாண்டா, பெரிய எடுத்து பல்லாப்பு நமக்கு தேவை கிடையாது. ராஜா, அம்மா சொல்றது கேளு. வேண்டாப்பா, அந்த பெண்ணை மறந்துரு, அந்த பெண்ணை மறந்துருப்பா.
ஏன் அந்த பெண்ணை மறந்து விட வேண்டுமா? முடியாதம்மா. இறந்து விட சொன்னாலும் சொல்லுங்க, நான் இறந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாதம்மா, மறக்க முடியாது,
மறக்க முடியாதா?
முடியாதம்மா.
அடா பாவி, ஒரு பெத்த தாயி எவ்வளவு தூரம் நான் உனக்கு எடுத்து சொல்றேன். நான் உயிரை விட்டாலும் விடுவனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. நீ அடா எனக்கு மகன், நீயா எனக்கு மகன்?
அம்மா, அம்மா,
உனக்கு இந்த தாய் வேண்டுமா இல்ல அந்த தாரம் வேண்டுமா? தாயா இல்ல தாரமா?
எனக்கு தாய் தான் அம்மா வேண்டும். தாய்க்கு பின் தானம்மா தாரம். அம்மா, பத்து மாதம் மூன்று நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவுமே கிடையாதம்மா. எவ்வளவு பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் தாயுடைய அன்பை வாங்க முடியுமா? தாயுடைய பாசத்தை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா. உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா. பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டான பின்னும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா. உச்சி முதல் பாதம் வரை கொட்டி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. நெஞ்சிலே நடக்க வைப்பாள், நிலாவை பிடிக்க வைப்பாள். இஞ்சி விரல் நகங்கடிப்பா, பிள்ளையச்சு சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையா மெல்ல மெல்லதான் கிரி விடுவா. பல்லு முளைக்க நெல்லு முனையா மெல்ல மெல்லதான் கிரி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாரிடம்? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா. உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா, என்ன துடி துடி துடிச்சா மண்ணுக்கு அது போகம் வந்தா. சூரியனை சுற்றி கிட்டி உன்னை சுற்றும் பூமி அம்மா, பெற்றெடுத்த அன்னையை சுற்றி பெற்றுக்கொள்ள தாய்மையம்மா.
கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பார். கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பாள். பேதையாய் அவன் இருப்பா, மேதையாய் உனை வளப்பா. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் உனக்கு. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் உனக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதங்க தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
என்னை மன்னித்து விடுங்களம்மா, மன்னித்து விடுங்க.
இந்த அம்மா மேல உனக்கு கோபம் இல்லையே?
கோவம் இல்லையம்மா, இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்து விடுறேன், நீயும் வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா. உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடுன்னு சொல்லிட்டு வந்துடுறேம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுங்களம்மா.
சரிப்பா, போய் சொல்லிட்டு சீக்கிரமா வந்துரு. என்ன
ஆமா, தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா
நான் போய் தங்கச்சி கூட்டி வந்து வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சொல்லிட்டு வரேம்மா.
சரிப்பா.
கோட்டைக்காவலன் நாகப்பன் மகன் கதிரவன் கதையை என் அவைக்காவலனிடத்தில் உரைத்தேன். சென்றவன் இதுவரை என்ன ஆனதென்று ஒன்றுமே புரியவில்லை.
எஜமா.